வாழ்க வளமுடன். அதாவது இன்சுலின் என்ற ஹார்மோன் உற்பத்தியை உற்பத்தி செய்ய அதிகப்படுத்தி நீரிழிவு நோயிலிருந்து, சர்க்கரை வியாதியிலிருந்து விடுதலை பெற இந்த பயிற்சியை செய்து காண்பிக்க உள்ளேன். நீங்கள் இதை செய்து நீரிழிவு நோய், சர்க்கரை நோயிலிருந்து முழுமையாக விடைபெறுங்கள். இதோ இந்த பயிற்சி. அதாவது நல்லா ஸ்டெடியாக நின்றுக்கணும். காலை ஊனிட்டு இடது காலை மேல் நோக்கி இப்படி எடுத்து கையால் அணைத்து நம் வயிறு பகுதியில் இருக்கக்கூடிய கணையம் நல்லா இறுக்கம் பெறுற மாதிரி பாருங்க. இப்படி அழுத்தி மூக்கால் மூக்கை தொடுங்க. பாருங்க, மூக்கால் தொடலாம் அல்லது இப்படி சாதாரணமாக இப்படி இது மாதிரி வயிறு அமுங்குற மாதிரி இது மாதிரி ஒரு பத்து முறை டெய்லியும் செய்து வந்தீங்கன்னா இந்த கணையத்தை சுற்றி இருக்கக்கூடிய கெட்ட சர்க்கரைகள் எல்லாம் வெளியேற்றப்பட்டு இன்சுலின் உற்பத்தி உற்பத்தியாக ஆரம்பித்து நீரிழிவு என்கிற சர்க்கரை நோயிலிருந்து முழுமையாக விடுதலை பெறலாம். வாழ்க வளமுடன்.